Appatha Anbudan channel அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க, நம்ம இன்றைக்கி ஒரு கல்யாண விருந்துக்கு போயிட்டு வருவோம். இந்த கல்யாண விருந்தில் பீஸாலேருந்து பெபாக்லேருந்து என்ன என்ன உங்களுக்கு அமெரிக்காவில் என்ன ஃபுட்டு ஃபேமஸ், லண்டனில் என்ன ஃபுட்டு, யூகேயில் என்ன, யூஎஸில் என்ன, ஆஸ்திரேலியாவில் என்ன, சிட்னி, மெல்போர்ன், கேன்பரா, அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் என்னென்ன ஃபுட்டோ அந்த ஃபுட்டு ஃபேமஸ்ஸு. மஷ்ரூமில் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 100 வெரைட்டி. ஒன்று ஒன்றையும் நீங்கள் எடுத்துட்டால் அவ்வளோ அற்புதமான ஒரு செட்டிநாட்டு வெள்ளை பணியாரம், அடைப்பிரதமன். அங்கே பாருங்களேன், பாகத்தில் எத்தனை வகை சூப்பு, எத்தனை வகை ஆப்பம், ஒன்று ஒன்றையும் திறந்து காமிக்கையிலே நமக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி வரும். நம்ம எல்லாத்தையும் கண்ணால் பார்க்கலாம், பார்த்துட்டு நமக்கே தெரியும் இந்த ஃபுட்டு நமக்கு நல்லது அப்படிங்கிறத. நிறைய சாப்பிட்லாம், மற்றதை வந்ததுக்காக ஒரு டேஸ்ட்டு பண்ணலாம். அங்கே ஒவ்வொருத்தரும் இந்த பக்கம் ஒரு அலங்காரம், அந்த பக்கம் ஒரு அலங்காரம், இந்த பக்கம் கர்நாடிக் மியூசிக், அந்த நாடு அந்த பக்கம் ஹாலிவுட் மியூசிக். அருமையாக வந்து பார்த்து பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எல்லாரையும் புக் பண்ணி எல்லாரையும் வரவழைச்சி எவ்வளோ ஒரு அற்புதமாக ஆனந்தமாக, என்ன சொல்கிறது, நம்ம வந்து இப்போ இருக்கையிலே நம்ம வந்து சொர்க்கத்துக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த மாதிரி பிளேஸுகளை நம்ம அந்த இடத்துக்கு போனாலும் கண்ணால் பார்த்தாலும் அது ஒரு சொர்க்கம் மாதிரி தான். இதை பார்க்கையில் நம்ம இது ஒரு ஃபங்க்ஷன், இது ஒரு விழா, இப்படியெல்லாம் ஃபுட்டு வேஸ்ட் பண்ணலாமா அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. இதை பார்க்கையில் நமக்கும் வந்து நமக்கு தேவையானவைகள் நடக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், பசி வரணும், தூக்கம் வரணும், ஆசை அளவோடு இருக்கணும். இதெல்லாம் எதுக்காக இது பண்ணுறாங்க? இது இந்த மாதிரி பண்ணையில் அவங்களுக்கு நிறைய பேர், யாரையும் விட்டுருக்க முடியாது. பொதுவில் எல்லாரையும் கூப்பிட்டுறலாம், எல்லாரும் வருவாங்க. ரொம்ப அருமையாக. இந்த இடம் என்ன தெரியுமா? இது வந்து ரிச் ஏரியா. அதாவது இப்போ வந்து பிளேனில் போகிறதுக்கு வந்து பாஸ்போர்ட் வாங்க வேண்டாம், விசா வாங்க வேண்டாம். அதாவது அவங்களே அந்த பிளேன் ஓட்டுறவங்களே பைலட்டாக இருப்பாங்க. பிளேன் ஓட்டுறவங்களே அவங்களுக்கு தனியாக பிளேன் கேரேஜ் இருக்கும். இது வந்து இந்த சொந்த பிளேன் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் உள்ள ஏரியா. எவ்வளோ பிளேன் நிற்கிது பாருங்க, தனித்தனியாக. தைரியமாக அப்படியே கார் நம்ம டிரைவர் போட்டு ஓட்டுற மாதிரி நம்ம பைலட்டும் வச்சுக்கலாம், நம்மளும் வச்சுக்கலாம். நம்ம பிஸ்னஸ் தரமாக போகிறோமா, நம்ம எப்போ வேணாலும் போகலாம். இங்கே ஒரு கார் இருக்கும், அங்கே ஒரு கார் இருக்கும். இந்த பிளேனில் ஏறி வீட்டிலேருந்து இந்த காரில் வந்து இந்த பிளேனில் ஏறி அந்த ஸ்பாட்டில் இறங்கி காரில் போய் அந்த பிஸ்னஸ்ஸு, அந்த மீட்டிங்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம திருப்பி இது வரலாம். இது அருமையான சொந்த கார் பார்த்துருக்கோம், சொந்த டூ வீலர் பார்த்துருக்கோம், பைக்கு பார்த்துருக்கோம், ஆட்டோ பார்த்துருக்கோம், வேன் பார்த்துருக்கோம். இது அருமையான எலக்ட்ரிக் கார் பார்த்துருக்கோம். இது சொந்த பிளேன் இருக்க அற்புதமான வானமும் பூமிக்கும் நடுவே தனித்தனி பிளேன் எவ்வளோ நிற்கிது பாருங்கள். இது ஒரு ஏர்போர்ட்டு. இது வந்து மில்லியனர்ஸ் உள்ள ஏர்போர்ட்டு. மில்லியனர்ஸ் பூராமே இங்கே எல்லாம் பிளேன் இல்லாதவங்க இருக்க மாட்டாங்க. எல்லாம் ஒரு வீடு வாங்குகிறோம், ரெண்டு வீடு வாங்குகிறோம், அப்புறம் அடுத்தடுத்து தேவைகள் நாடிட்டே போகிறோம்ல, அப்புறம் பிஸ்னஸில் செய்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுறது? முன்னோர்கள் வந்து புதையலாக புதைச்சி வச்சாங்க, பெட்டகத்தில் வச்சாங்க. அடுத்தடுத்து வரவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது வந்து அற்புதமான தனியாக நம்ம தனி எல்லாம் விமானமே வச்சுருக்காங்கப்பா அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அது தனி விமானம். எத்தனை விமானங்கள் இருக்குது பாருங்கள். அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. இயற்கையோட சூழ்நிலையில் நம்ம லாங் டிரைவ் போனையில் நமக்கும் தெரியாமல் நம்ம கண்ணுக்கு இவ்வளோ அற்புதமான ஆனந்தமான காட்சிகள் வருது. மறுபடியும் அப்போ தான் சொல்கிறேன், நம்ம பிறருக்காக வேண்டிக்கணும். யார் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு எங்கே இருந்தாலும் அந்த நினப்பு வரையில் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும். சிக்கனமாக சீக்கிரமாக அவங்களுக்கு க்யூர் ஆறு. இப்போதைக்கு மெயினாக நம்ம ப்ரேயர் பண்ண வேண்டியது, அதாவது எங்கே பார்த்தாலும் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கணும். கேன்சர் உள்ளவங்க திடீர்னு ஒரு அதிசயம் மாதிரி அவங்க அதில் வந்து வெளியே வந்துடணும், நல்லா இருக்கணும்.